அனைவருக்கும் வணக்கம். இஸ்ரேல் படையினர் சிரியாவுக்குள் மிக எளிதாக நுழைந்துள்ளனர். அதாவது சிரியாவில் உள்ள அதிபர் ஆசாத் அவர்கள் சிரியாவின் கிளர்ச்சி குழுவான ஹயத் தஹ்ரீர் அல் ஷாம் என்ற இயக்கமானது டமாஸ்கஸ் வந்த நிலையில் அதிபர் ஆசாத் அவர்கள் அங்கிருந்து விமானம் மூலம் தப்பி ரஷ்யா சென்று விட்டார். இந்த நிலையில் அங்கு எந்த ஒரு அரசும் இல்லாத சூழ்நிலை நிலவுவதால் இஸ்ரேல் இராணுவமானது சிரியாவுக்குள் நுழைந்தது. அதாவது எந்த விதமான யுத்தமின்றி, இரத்தமின்றி, கத்தியின்றி, துப்பாக்கி சத்தம் கூட இல்லாமல், எவ்வித எதிர்ப்பும் இல்லாமல் இஸ்ரேல் இராணுவமானது சிரியாவுக்குள் நுழைந்தது. குறிப்பாக கோலன் குன்றுகள் என்ற பகுதியில் சுமார் பத்து கிலோமீட்டர் பஃபர் ஜோன் என்று அழைக்கப்படும் இராணுவம் இல்லாத இடமாக ஐநா சபை படை மட்டும் அங்கு ரோந்து வந்து செல்லக்கூடிய இடத்தை இஸ்ரேலானது தனது கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்துவிட்டது. அந்த பஃபர் ஜோனிலிருந்து மேலும் பத்து கிலோமீட்டர் தள்ளி இஸ்ரேல் ஒரு பஃபர் ஜோன் என்று ஒன்றை உருவாக்கியுள்ளது. இந்த இடத்திலிருந்து தலைநகர் டமாஸ்கஸ் சுமார் நாற்பது கிலோமீட்டர் தொலைவுதான் இருக்கும். மேலும் அங்கிருந்து குவைத்துவா நகர் நகர் வரை இஸ்ரேல் இராணுவமானது வந்துள்ளதாக தகவல் தெரி தெரிவிக்கின்றன. இதை தவிர அந்த கோலன் குன்று இருக்கின்ற பகுதிக்கு முக்கியமான மலை எது என்றால் லெபனானின் எல்லையோரத்தில் இருக்கின்ற Mount Hermon என்ற மலையானது மிக முக்கியமானது. அந்த மலை கிட்டத்தட்ட ஏழாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஆறு அடி உயரமான மலையை இஸ்ரேல் இராணுவம் ஆனது முழுமையாக கைப்பற்றி உள்ளது. இந்த மலையின் உச்சியில் தற்பொழுது இஸ்ரேல் இராணுவமானது இருக்கிறது. இதையெல்லாம் பார்க்கின்ற பொழுது இஸ்ரேல் தன்னுடைய திட்டமான Greater Israel, அதாவது அகண்ட இஸ்ரேல் என்பதை அமைப்பதற்காக இதை செயல் திட்டத்துடன் செயல்படுகிறதா என்ற ஒரு கேள்வியானது உலக அரங்கில் எழுந்துள்ளது. இஸ்ரேலை பொறுத்தவரை அப்படியான திட்டம் எதுவும் இல்லை, நாங்கள் தற்காலிகமாகத்தான் இங்கே இருப்போம் என்று தெளிவுபடுத்தியுள்ளது. சரி, இதற்கு முன்பாக இஸ்ரேல் என்ன செய்தது என்றால், ஆசாத் அவர்கள் தப்பியோடிய பிறகு இஸ்ரேல் சிரியா மீது நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் கிட்டத்தட்ட நானூறு முதல் ஐநூறுக்கு மேற்பட்ட வான்வழி தாக்குதல்களை நடத்தி சிரிய இராணுவத்தின் அனைத்து தளவாடங்களையும் அழித்து விட்டதாக செய்தியை வெளியிட்டுள்ளது. ஏன் இப்படிப்பட்ட தாக்குதல் நடத்துகிறது என்றால், சிரியாவானது ஒரு முழுமையான இராணுவம். அவர்களிடம் டாங்கிகள், போர் விமானங்கள், விமான தளங்கள், கப்பற்படை தளங்கள் மற்றும் கப்பற்படை படகுகள் மற்றும் வெடிகுண்டுகள் மற்றும் மிசைல்கள், ராக்கெட்டுகள் ஆக அனைத்தையுமே இஸ்ரேல் அழித்து விட்டதாக தற்பொழுது தெரிவித்துள்ளது. கிட்டத்தட்ட எண்பது முதல் தொண்ணூறு சதவீதத்தை நாங்கள் அழித்து விட்டோம் என்று இஸ்ரேல் தெளிவாக தெரிவித்துள்ளது. குறிப்பாக விமான தளங்கள் மீது தாக்கல் நடத்தி அதை சேதப்படுத்தியுள்ளது. அதேபோல் சிரியாவின் கப்பற்படை தளங்கள் மீது தாக்கல் நடத்தியுள்ளது. கிட்டத்தட்ட பதினைந்து சிரியாவின் கப்பற்படை படகுகளை தாக்கி அழித்துள்ளன. இதைத் தவிர மிசிலிகள் தயாரிக்கின்ற இடம், அதாவது ஏவுகணைகள் தயாரிக்கின்ற இடம், ஏவுகணை பேட்டரிகள் உள்ள இடம், வெடிபொருள்கள் இருக்கின்ற கிடங்குகள் மற்றும் இராணுவ தொடர்பான ஆயுத கிடங்குகள் மற்றும் இராணுவ ஆய்வு மையங்கள் என அனைத்தையும் தாக்கி அழித்துள்ளது. இதுக்கு இஸ்ரேல் சொல்கின்ற காரணம் என்னவென்றால், சிரியாவில் உள்ள இத்தனை ஆயுதங்களும் மற்றும் ஏவுகணை மிசிலி போன்றவைகளெல்லாம் சிரியாவில் இயங்கி வருகின்ற பயங்கரவாத அமைப்புகள் கையில் சென்றுவிடக்கூடாது. அப்படி சென்றால் அது இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய ஆபத்தாக முடியும் என்பதால் தான் இந்த இராணுவ அசட் என்று கூறுகின்ற அனைத்து இராணுவத்தின் ஆயுதங்களையும் அழித்து விட்டதாக இஸ்ரேல் அறிவித்துள்ளது. இதன் பிறகு அவர்கள் கோலன் குன்றுகளின் பஃபர் ஜோனை தாண்டி புதிய பஃபர் ஜோனை உருவாக்கியுள்ளது. Mount Hermon என்பதையும் இஸ்ரேல் இராணுவமான கைப்பற்றி அங்கே இராணுவம் அங்கே இருக்கிறது. காரணம் என்னவென்றால், Mount Hermon மூலம் இஸ்ரேலில் உள்ள சுமார் அறுபது கிலோமீட்டர் அளவை, அதாவது தலைநகர் வரை கண்காணிக்க முடியும். அதேபோல் Mount Hermon என்பது லெபனானுக்கு எல்லை அருகே இருப்பதால் லெபனான் வரை கண்காணிக்க முடியும். லெபனானில் உள்ள தெற்கு பக்கா பள்ளத்தாக்கு பகுதிகளையும் கண்காணிக்க முடியும். இதை தவிர ஈரான் தான் அனுப்புகின்ற ட்ரோன்களை எல்லாம் Mount Hermon வழியாகத்தான் அனுப்பிய பொழுது இஸ்ரேலால் தடுத்து நிறுத்த முடியவில்லை. தற்பொழுது மவுண்ட் ஹெர்மானை இஸ்ரேல் தனது கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்திருப்பதால் ஈரான் இங்கு முற்றிலுமாக வலுவிழந்து விட்டது. அது மட்டுமல்லாமல் சிரியா வைத்திருந்த அனைத்து ராடார்களையும் கிட்டத்தட்ட நூறு சதவீத ராடார்களை இஸ்ரேல் இராணுவம் அழித்து விட்டதாகவும் தெரிவித்துள்ளது. இதன் கணக்குப்படி பார்க்கின்ற பொழுது அவர்கள் ஏற்கனவே சொல்லிய ஒரு Greater Israel அப்படி என்ற ஒரு கருத்தியல் தியரியானது வைத்திருக்கிறார்கள். அதன்படி அவர்கள் இந்த Mount Hermon, கோலன் ஹைட்ஸ், இதை தவிர ஈஜ் எகிப்தில் உள்ள மத்திய தரைக்கடலில் நடக்கின்ற கலக்கின்ற ஒரு நதியிலிருந்து சவுதி அரேபியாவில் உள்ள யூப்ரட்டிஸ் நதி வரையில் Greater இஸ்ரேலானது அமைவது போல ஒரு கருத்தியலை அவர்கள் வைத்திருக்கிறார்கள். அதற்கான நடவடிக்கை எடுப்பார்களா என்ற கேள்விக்குறியும் இங்கேவானது எழுந்துள்ளது.
இது மட்டுமல்லாமல் ரெண்டாயிரத்தி மூணு செப்டம்பர் மாதம் இருபத்தோராம் தேதி ஐநா சபையில் இஸ்ரேலிய பிரதமர் நேத்தன்யாகு பேசுகையில் ஒரு மேப், அதாவது ஒரு வரைபடத்தை காட்டி நியூ மிடில் ஈஸ்ட் என்று அவர் தெரிவித்த பொழுது சில பகுதிகள் Greater Israel போல காணப்பட்டன. அதில் காசா என்ற பகுதியே இடம்பெறவில்லை, பாலஸ்தீன பகுதியே அங்கு இடம்பெறவில்லை. மாறாக பாலஸ்தீனம் இல்லாமல் லெபனானின் ஒரு பகுதி, சிரியாவின் சில பகுதிகளையும் சேர்த்து நியூ மிடில் ஈஸ்ட் என்ற வரைபடத்தை காட்டியது மிகப்பெரிய சர்ச்சை அன்றே உருவாக்கியது. ஏற்கனவே மேற்கு கரையை இஸ்ரேலானது தனது கட்டுப்பாட்டில் கொண்டு வந்துள்ளது. தொடர்ந்து பல்வேறு இராணுவ முக்கியத்துவம் வாய்ந்த வாய்ந்த பகுதிகளை அழித்துவிட்டு இஸ்ரேலின் முக்கியமான பகுதிகளை இஸ்ரேல் ஆனது தனது கட்டுப்பாட்டில் கொண்டு வந்துள்ளது. இதனால் ஒரு கிரேட்டர் இஸ்ரேலுக்கான வகைகள் செய்கிறார்களா, அதற்கான ஏற்பாடுகள் செய்கிறார்களா என்று ஒரு ஐயம் எழுந்துள்ளது. ஆனால் இவையெல்லாம் உடனடியாக நடைமுறையில் சாத்தியமா என்பதே மிகப்பெரிய கேள்வி. ஏனென்றால் சர்வதேச புவி அரசியலில் இதற்கான மிகப்பெரிய எதிர்ப்புகளும் ஆட்சேபனைகளும் வரலாம். ஆனால் இஸ்ரேலானது தொடர்ந்து தன்னுடைய இராணுவ பலத்தை சிரியாவின் பல பகுதிகளில் அவர்கள் நிலைநிறுத்தியிருக்கிறார்கள். இதன் மூலமாக இராணுவமானது சிரியாவில் நடக்கின்ற சில முக்கிய தகவல்கள், லெபனான் நடக்கின்ற முக்கிய தகவல்களை இராணுவ உளவுத்துறை மூலமாக சேகரிக்குவதற்கு மிகப்பெரிய வாய்ப்பாக உள்ளது. இப்படி சிரியாவை தனது கட்டுப்பாட்டில் முக்கியமான இடங்களை, அதாவது எல்லைப்புற இடங்களையும் கிட்டத்தட்ட Mount Hermon மலைத்தொடர் முழுவதுமே, அதாவது Mount Hermon மலைத்தொடர் முதல் கோலன் குன்றுகள் வரை ஒரே மலைத்தொடர், அதை முழுவதையும் தனது கட்டுப்பாட்டில் கொண்டு வந்திருப்பது இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய பலத்த பாதுகாப்பை தந்துள்ளது. ஈரான் ஆனது இதன் வழியாக இஸ்ரேல் தாக்கல் நடத்த முடியாது. லெபனால் இயங்கி வேண்டிய ஹிஸ்புல்லாவுக்கு இதன் வழியாக ஈரான் ஆயுதங்களையும் அனுப்ப முடியாது என்று கிட்டத்தட்ட அந்த இடங்களையே தனது கட்டுப்பாட்டிற்கு கொண்டு வந்து விட்டது. அதேபோல் தற்பொழுது ஈரானும் சிரியாவிலிருந்து வெளியேறிவிட்டது. ரஷ்யாவின் இராணுவம் அதிகாரிகளும் அங்கிருந்து வெளியேறிவிட்டார்கள். அதாவது சிரியா இப்பொழுது திறந்த வெளியாக இருக்கின்றதை பயன்படுத்தி இஸ்ரேல் இராணுவமானது எந்தவித எதிர்ப்புமின்றி, யுத்தமின்றி, கத்தியின்றி, இரத்தமின்றி சிரியாவின் Mount Hermon முதல் கோலன் ஹைட்ஸ் வரையும் உள்ளே மேலும் பத்து கிலோமீட்டர் தள்ளியும் தனது கட்டுப்பாட்டை கொண்டு வந்திருப்பது முக்கியமாக உலக அரங்கில் கவனிக்கத்தக்கதாக இருக்கிறது.